Hi friends, welcome to our channel. எல்லாரும் வந்து எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து இன்னும் வந்து ஈவினிங் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்ப போகிறனால வந்து ஆஃப்டர்நூன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து சிக்கன் வந்து இது சண்டே எடுத்தது தான். நான் அதை தான் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பொறுத்தவரை வந்து நம்ம வந்து இப்போ சிக்கன் எடுத்ததை வந்து அப்படியே கறி வச்சு மறுநாள் சூடு பண்ணி வைக்கிறத விட வந்து நம்ம வந்து அன்னுக்கு கரெக்டாக வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வைக்கும்போது அதோட டேஸ்ட்டு வந்து அதுக்கு தக்கன இருக்கும். அதனால வந்து நான் வந்து தேவைக்கு மட்டும் எடுத்துட்டு மீதி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சிக்கன் தான் எடுத்து நான் வந்து சமையல் பண்ண போகிறேன். சிக்கனுக்கு வந்து நிறைய வந்து சிக்கன் மசாலா இல்லை. சரி ஓகே, என்னெல்லாம் இருக்கோ அதை வச்சு தான் வந்து நான் வந்து இன்னும் வந்து சமையல் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம் வந்து பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து தேவையான வந்து மசாலா எல்லாம் வதக்கி சூப்பராக வந்து தக்காளி ரசம் வந்து பண்ண போகிறேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இன்னும் வந்து இறைச்சி கறி வந்து எப்படி வந்து பண்ணேன்னா வந்து இறைச்சியை வந்து வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு இறைச்சி கூடாண்டி வேக வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேக வச்சு எடுத்த இறைச்சியை வந்து இப்போ மாற்றிட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நான் வந்து இப்போ பொடி பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி அப்புறம் வந்து கொஞ்சம் தக்காளியை வந்து ஆட் பண்ணி வதக்குனதை வந்து தேவையான மசாலா வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி வந்து நான் வந்து இப்போ வந்து வேக வச்சு எடுத்த சிக்கன் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெய் வந்து எனக்கு வந்து எண்ணெய் பதத்துக்கு வரதக்கன வந்து கொஞ்சம் வந்து நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணி அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு மல்லி இலை போட்டு இறக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னும் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து சிக்கன் கிரேவி பண்ணேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து கத்திரிக்காய் வந்து உப்பு மிளகு போட்டு வந்து நான் வந்து விரைச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து அந்த கத்திரிக்காயை வந்து பொரிச்சு எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து ரெகுலராக வந்து மழை பெய்துட்டே தான் இருக்குது. இன்னும் இப்போது நான் இந்த வீடை வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது வந்து மழை கரெக்டாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் இருந்துச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எனக்கு வந்து எல்லா திங்ஸும் முடிச்சது வந்து பாக்ஸில் நான் கழுவி வந்து காய வைப்பேன். அந்த பழக்கம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு எந்த பழக்கம் இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சு சாதமும் ஓரளவு வெந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனுக்கு வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு சிக்கன் கிரேவி, சூப்பராக வந்து கத்திரிக்காய் வந்து பொரியல் வந்து பண்ணி வச்சுருக்கேன். சாதம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலில் நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்து என்னுடைய கற்பனையில் வந்து நானே ஓனாக போடுற கதை. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து இன்னும் வந்து தொடர்ந்து என்னுடைய கதைகளுக்கு சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்க்கதா இருந்தால் நீங்கள் வந்து என்னோடய சேனலை வந்து சர்ச் பண்ணி பார்த்துச்சு இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.